வணக்கம். இந்த வருஷம் வந்திருக்கிற புத்தகங்களில் வந்து என்னை கவர்ந்த முதல் புத்தகம் வந்து நான் கண்ட இந்தியா. இந்த புக்கு வந்து ஹாலித் எடிப் என்கின்ற துருக்கிய பெண்மணி இந்தியாவுக்கு வந்து பல தலைவர்களை நேரில் சந்தித்து, அதாவது காந்தி, நேரு, அப்புறமா அபுல் கலாம் ஆசாத், இந்த மாதிரியான தலைவர்கள் நேரில் சந்தித்து அவங்களோட உரையாடி இந்த புத்தகத்தை வந்து அவங்க உருவாக்கியிருக்காங்க. தலைவர்கள் மட்டும் கிடையாது, சாமானிய மக்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள், பலதரப்பட்ட மக்களை சந்தித்து அவங்களோட உரையாடி இந்த புத்தகத்தை வந்து ஒரு கல அனுபவமாகவும் அதே சமயம் ஒரு கூர்மையான ஆய்வு பார்வையோடும் இந்த புக்கை அவங்க தொகுத்திருக்காங்க. இதில் கவனிக்க வேண்டிய புக் என்னென்னா, இப்போ இந்த ஹிஸ்ட்ரியில் வந்து ட்ராவலாக்ன்றது வந்து முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட். அது வெறும் டாக்குமெண்ட்ஸை பற்றி மட்டும் வச்சுட்டு ஒரு ஹிஸ்ட்ரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியாது. ஸோ நமக்கு பயணங்கள் மூலமாக வந்து வரலாறை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது வந்து அது ஒரு முறை. ஸோ நம்ம ஹோலிஸ்டிக்காக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும் அப்படின்னா பயணத்தையும் நம்ம வந்து பயண இலக்கியங்களையும் நம்ம வந்து சேர்த்துக்க வேண்டியது இருக்கும். ஸோ இந்த புத்தகம் வந்து ஒரு பெண்ணியவாதியாக ஹாலித் அடிப் இருக்கிறதுனால ஒரு பெண்ணிய நோக்கிலும் அவங்க வந்து தன் அனுபவங்களை வந்து விவரிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து நான் முக்கியம் நினைக்கிற ஒரு புத்தகம் வந்து நான் கண்ட இந்தியா. இதை வந்து இஸ்க்ரா வந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. இந்த புத்தகம் வந்து இப்போது இந்த புதிய தலைமுறையில் வந்து முக்கியமான புத்தகம்னு சொல்லிட்டு இந்த ஆண்டு வந்து அதில் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய கவனம் பெற்ற புத்தகமாகவும் இருக்குது. நிறைய பேர் தேடி வந்து விசாரித்து வாங்கக்கூடிய ஒரு புத்தகமாகவும் இது இருக்குது. கிழக்கு டுடேல தொடராக வெளிவந்து அதன் பிறகு நூலாக்கம் பெற்ற முக்கியமான ஒரு புத்தகம் இது. இரண்டாவது வந்து கோஹினூர் பற்றின ஒரு எளிமையான ஒரு அறிமுக நூல். இது வந்து ராம் அப்பண்ணசாமி எழுதியிருக்காரு. இப்போ கோஹினூர் பற்றி தமிழில் வந்து அதிகம் புத்தகம் வந்த மாதிரி எனக்கு தெரியல, கட்டுரைகள் போக. ஸோ இந்த புக்கு வந்து கோஹினூருடைய ஆரம்ப புள்ளி முதல் அது எங்கேருந்து அந்த வைரம் கண்டெடுக்கப்பட்டது, அதோடைய வரலாறு என்ன, தொன்மம் என்னன்றதுலேருந்து ஆரம்பித்து அதோடைய பிரிட்டன் கையில் இப்போ போய் சேர்ந்த கதை வரையுமான ஒரு பெரிய சித்திரத்தை வந்து இந்த புக்கு அளிக்குது. ரொம்ப எளிமையாக சுவாரஸ்யமான துப்பறியும் நாவல் மாதிரியான ஒரு நடையில் வந்து இந்த புக்கை வந்து ராம் எழுதியிருக்காரு. ஸோ ஒரு வைரத்துக்கு பின்னாடி வந்து நமக்கு எதிர்பார்க்காத பல விஷயங்கள், மர்மங்கள், அப்புறமா சதிகள், கொலைகள், அப்புறமா வந்து நிறைய வந்து ஆட்சி கவிழ்ப்புகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த வைரத்தை பின்னணியில் வந்து இருக்குது. ஸோ ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு புக்காக நிறைய பேர் தேடி வந்து இந்த புக்கை வந்து கேட்கக்கூடிய ஒரு புத்தகமாகவும் இந்த புக்கு வந்து இருக்குது. மூன்றாவது புத்தகம் நான் ரெக்கமெண்ட் பண்ண வேண்டியது வந்து சாதியின் பெயரால். இளங்கோவன் ராஜசேகரன் வந்து ஃப்ரண்ட் லைனில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கவர். நூற்றுக்கணக்கான கட்டுரைகளை எழுதியிருக்காரு. களங்களுக்கு நேரில் சென்று ஆராய்ந்து எழுதக்கூடியது இவருடைய முக்கியமான ஒரு சிறப்பியல்பு. இந்த புத்தகம் வந்து ஆணவ கொலைகள், தமிழகத்தில் நடைபெற்ற ஆணவ கொலைகளுடைய பின்னணி, இளவரசன் திவ்யாலேருந்து ஆரம்பித்து நிறைய பேருடைய காதல் திருமணம் செய்து கொண்டவர்கள், அந்த காதலுக்கு இருந்த எதிர்ப்பு, அதன் பிறகு நடந்த விஷயங்கள், நீதிமன்றம் தீர்ப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இந்த புக்கில் இருக்குது. இது வந்து ஒரு ரிப்போர்ட்டேஜ் மட்டும் கிடையாது, ஒரு சோஷியல் ஹிஸ்ட்ரியாகவும் இதை நான் பார்க்குறேன். ஏன்னா வந்து அந்த சாதிக்கு பின்னால் உள்ள அரசியல் இருக்குது, அரசியலுக்கு பின்னால் இன்னும் ஒரு வேற ஒரு பரிமாணம் இருக்கும், பொருளாதார பின்னணி இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு எல்லா விதமான பேக்ரவுண்ட் இன்ஃபர்மேஷனையும் முழுக்க திரட்டி ஒரு கல ஆய்வு ப்ளஸ் புத்தக ஆய்வு, அப்புறமா ஒரு அனுபவங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த புத்தகம் வந்து ஒரு முக்கியமான புத்தகமாக வந்து இது உருவாகி இருக்குது. ஸோ இந்த புத்தகம் வந்து ஆணவ கொலைகள் பற்றிய ஒரு முக்கியமான பதிவுன்னு சொல்லலாம்.
நான்காவது புத்தகம் வந்து இந்திய நாகரிகம். இந்த புத்தகம் வந்து தொடர்ந்து வந்து மாணவர்கள், அப்புறமா வந்து ஆய்வுத்துறையில் இருக்கிறவங்க, பொது வாசகர்கள், இந்த மாதிரி மூன்று தரப்பினரும் வந்து விரும்பி வாங்கக்கூடிய புத்தகமாக இது இருக்கிறத நான் பார்க்குறேன். நான் வந்து தனிப்பட்ட முறையில் எனக்கு நமித் அரோராவை தெரியும். அவர் சந்தித்து பேசியிருக்கேன். அவருடைய புக்கு வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி வரலாறும் பயணமும் இணைந்த ஒரு நூல் இது. இது வந்து அல்பெரூனி, யுவான் சுவாங்னு ஒரு பெரிய ஒரு பாரம்பரியம் இருக்குது அந்த மாதிரி வரலாறும் பயணமும் இணைந்த ஒரு ஃபீல்டுக்கு. இதில் வந்து நவீன காலத்தில் வந்து இவர் வந்து இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் சைட்ஸ்லேருந்து ஆரம்பித்து பல இடங்களுக்கு நேரில் சென்று அங்குள்ள வரலாற்று சின்னங்கள், தொன்மங்கள், அந்த சிதிலங்கள் இதெல்லாம் இப்போ எப்படி இருக்குன்றதுலேருந்து ஆரம்பித்து ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டோட கலந்து ஒரு கெலடோஸ்கோப் மாதிரி ஒரு விரிவான ஒரு பார்வை வந்து இதில் கொடுத்துருக்காரு. ஸோ ஜாலியாக ட்ராவலாக் மாதிரியும் படிக்கலாம், ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு சோர்ஸ் புக்காகவும் வச்சுக்கலாம், இந்தியன் ஹிஸ்ட்ரிக்கான ஒரு என்ட்ரி பாயிண்ட்டாகவும், முக்கியமாக ஏன்ஷியன்ட் ஹிஸ்ட்ரிக்கான என்ட்ரி பாயிண்ட்டாகவும் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு புத்தகம். மொழிபெயர்த்திருக்கிற வந்து ரங்காச்சாரி, இந்துல வந்து பணியாற்றியவர். ஸோ இந்த வருஷம் வந்த புத்தகங்கள், என்னை கவர்ந்த புத்தகங்களில் வந்து நான் இந்த 4 புத்தகங்களும் வந்து பரிந்துரைக்க விரும்புகிறேன். நான் பார்த்த வரைக்கும் கூட்டம் வந்து குறைவாக இருக்கிற மாதிரி தான் என் கண்ணில் படுது. தேடி வந்து வாங்குறவங்க, புத்தக ஆர்வலர்கள், வாசகர்கள் தொடர்ந்து வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு இந்த சேல்ஸ் அதிகமாக தெரியாது, ஏன்னா நான் வந்து டீல் பண்ணுறது இல்லை. பட் நான் பார்த்த வரைக்கும் ஒரு வாசகராக, ஒரு எழுத்தாளராக நான் வந்து தினமும் வந்துட்டுருக்கேன். நான் பார்த்த வரைக்கும் கூட்டம் குறைவாகவும் மக்களுடைய வருகை குறைவாக தான் நான் நினைக்கிறேன். நான் ஒருவேளை விடுமுறை காரணமாக இருக்கலாம், மாத கடைசின்னு முதலீடு சொன்னாங்க, அதன் பிறகு பொங்கல் ஹாலிடேஸ் இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ அதே மாதிரியான குழப்பங்கள் எப்போ ஆரம்பிச்சதுன்ற தேதி சரியாக சில பேருக்கு சென்று சேரலை. ஸோ அந்த காரணங்களாலும் சில ஒரு மாதிரியான ஒரு லியூக்வாம் ரெஸ்பான்ஸ் தான் நான் நினைக்கிறேன்.